Hi friends, இன்றைக்கி வந்து மேகி வச்சு நல்ல ஒரு சூப் வந்து செய்ய போகிறோம். மழை வந்து தொடர்ந்து பெஞ்சிட்டே இருக்கு பாருங்கள். இந்த மழைக்கு இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் லேசாக ஹீட் ஆனதும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. நான் நார்மலாக வீட்டில் வந்து யூஸ் பண்ணுற கடலை எண்ணெய் தான் நான் சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதில் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நல்ல பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாலு பேருக்கு செய்கிறேன். அதாவது ரெண்டு பேக்கெட் வந்து மேகி வந்து சேர்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் கரெக்டாக இருக்கும். ஸோ வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ரெண்டு கேரட்டை வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே காரத்துக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நீங்கள் வந்து பீன்ஸும் சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து பீன்ஸ் வந்து சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. ஒரு ஒரு நிமிஷம் வந்து நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா இந்த மசாலாவோட பச்சை வாசம் போயிடும். ஸோ நல்லா வந்து ஆயிலில் ஃப்ரை ஆகிடும். நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இப்போ வந்து மேகி மசாலா வந்து சேர்த்துக்கலாம். நம்ம மேகி வாங்கும் பொழுது அதுலேயே வந்து மசாலா இருக்கும் பாருங்கள். அது வந்து ஒரு பேக்கெட் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து ரெண்டு பேக்கெட் மேகி சேர்க்குறோம். ஸோ நம்ம ஒரு பேக்கெட் வந்து மசாலா வந்து சேர்த்தாலே சரியாக இருக்கும். ரெண்டு பாக்கெட்டும் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. சேர்த்துட்டு இதையும் வந்து ஒரு நிமிஷம் அப்படியே நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து இந்த சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ரெண்டு பேக்கெட் வந்து மேகி சேர்க்குறோம். அதுக்கு வந்து மூணு கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு பாக்கெட் மேகிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம ரெண்டு பாக்கெட் சேர்க்கும் பொழுது மூணு கப் அளவு தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு உப்பு சரி பார்த்து மூடி போட்டு வச்சுடுங்க. ஒரு மூணு நிமிஷத்தில் நமக்கு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இந்த அளவு நல்லா வந்து கொதித்ததும் இதை வந்து ஒரு தடவை கலந்து விடுங்க. ஸோ இது வந்து நல்லா வந்து கொதித்து வரணும். அப்போ தான் அதில் இருக்க அந்த பச்சை ஸ்மெல் வந்து போகும். ஸோ நல்லா கொதி வந்ததும் கலந்து விட்டுட்டு இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ரெண்டு பேக்கெட் மேகி வந்து சேர்த்துக்கலாம். மேகி வந்து உடச்சி சேர்த்துக்கிறேன். இது உங்கள் விருப்பம் தான், உடச்சும் சேர்த்துக்கலாம், இல்லை முழுசாக இருக்கட்டும்னாலும் அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இன்னொரு பேக்கெட் மேகியும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து இதை கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இதை ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட போகிறோம். ஸோ நமக்கு வந்து மேகி வெந்து வரணும். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டதும் இதுக்கு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க.
இது கூட நம்ம வந்து முட்டை சேர்த்தும் சூப் செய்யலாம். அதுவும் நல்லாயிருக்கும், நல்லா வந்து டேஸ்டியாக இருக்கும். மேகி முட்டை சூப் மாதிரி இருக்கும். ஸோ அது போல் வேணும்னாலும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் வந்து அடுத்த வீடியோவாக உங்களுக்கு வர்ற ஒரு வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா குக் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். அந்தளவு நல்லா கொதிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனால் அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து தண்ணியெலாம் வற்றி நல்லா வந்து திக்காயிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான மேகி சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. மழைக்கு ஏற்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். மழை டைமில் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப டைம் எடுக்காது. சீக்கிரமாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இனி அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து ஒரு வீடியோவாக நம்ம வந்து முட்டை வச்சு மேகி சூப் எப்படி செய்கிறதுன்னு நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.